Hello friends, welcome to Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோர்ட்டுக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த எக்ஸாமுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னலாம் முக்கியமாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இன்னுமே நான் வந்து டவுன்லோட் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கோர்ட் எக்ஸாமுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து examiner, reader, junior bailiff, senior bailiff அந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு தான் ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரைவர் போஸ்ட்டுக்கும் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நிறைய பேருக்கு இன்னும் வரல, யாருக்குமே வந்து வரல ஆக்சுவலாக. ஓகேவா? அதுக்கு தனியாக டேட் ஃபிக்ஸ் பண்ணி அது ஒரு தனி சிலபஸ்ன்றதுனால தனியாக தான் வந்து விடுவாங்கன்ட்டு தான் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். அவங்க சைட்லேருந்து அஃபிஷியலாக வந்த உடனே நானே கண்டிப்பாக வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன் இதே மாதிரி. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். சரி, ஓகே. இப்போ வந்து ஹால் டிக்கெட் வந்தவங்களது ஃபோட்டோ ஒரு சில பேர்து இல்லைன்ற மாதிரி சொன்னீங்க. அதுக்கு என்னென்னா, ஃபோட்டோ வந்து இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நம்மளே வந்து ஃபோட்டோ ஒட்டி வந்து சென்ட் பண்ணிக்கலாம். சென்ட் பண்ணி அதாவது எடுத்துகிட்டு போய்க்கலாம் எக்ஸாமுக்கு. உங்களோட registration number, name, date of birth, அப்புறம் வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க, இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது ஹால் டிக்கெட்டில் வந்து டேட்டு, டைம் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அதன்படி உங்களோட லொக்கேஷனில் நீங்கள் கரெக்டாக வந்து எக்ஸாமுக்கு வந்து போயிடுங்க. ஃப்ளோரோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எந்த எக்ஸாம்லேயும் நான் பார்க்கல. ஏன்னா அங்கே போயிட்டு தான் நம்ம பிளாக்கு ஃப்ளோரெல்லாம் பார்ப்போம். ஆனால் இதில் இன்னும் டீட்டெயில்டாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஹால் டிக்கெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து அப்ளை பண்ணுறப்பவே வந்து சொல்லியிருந்தாங்க, நம்மளோட சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கு வேலூரில் அப்ளை பண்ணுறேன்னா அதே போஸ்ட்டுக்கு திருவண்ணாமலையில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து அப்படி தான் வந்து ரூல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரே டிஸ்ட்ரிக்ட்லேயே வேறு வேறு ஆதார் நம்பர் வச்சு நிறைய போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சிருந்தாலும் அது வந்து மிஸ்டேக்கு அப்படின்ட்டு, அதாவது அதே போஸ்ட்டுக்கு வேறு ஆதார் நம்பர் வச்சு அப்ளை பண்ணியிருந்தாலும் அது வந்து மிஸ்டேக்கு, ஒரு அப்ளிகேஷன் தான் ஏற்றுக்குவோம், ஒன்று வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இப்போ அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் அப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க, இருந்தாலும் வந்து அந்த மாதிரி பண்ணவர்கள்லாம் ரிஜெக்ஷன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து எழுத முடியாது அப்படின்றதுனால பதிலி எழுத்தர் அப்படின்ற ஒருத்தர் வந்து வேற ஒருத்தர் வந்து எழுதுகிற மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா? அவங்கள வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 18ஆம் தேதியே பிற்பகல் 3 மணிலேருந்து 5 மணி வரலும் அவங்களுக்கான இடத்துல வந்து அவங்க போயிட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்கூட்டியே வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ட்ரெஸ் வந்து ப்ராப்பராக வந்து போட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஒன்றும் இல்லை, ஜென்ஸ் எல்லாம் வந்து காட்டன் பேண்ட்டு, காட்டன் ஷர்ட்டு அந்த மாதிரி ஃபார்மலாவோ ரொம்ப ஃபார்மலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி காட்டன் ரிலேட்டடாக வந்து போட்டுன்னு போங்க. ஏன்னா டீசெண்டாக வந்து ட்ரெஸ் பண்ணி போகணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லேடிஸை பொறுத்தவரையில் சுடிதாரு அந்த மாதிரி இல்லை புடவை அந்த மாதிரி நார்மலாக வந்து போகலாம். ஓகேங்களா? மற்றபடி வந்து ஜென்ஸை பொறுத்தவரையில் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டோ இல்லை டிஷர்ட் போட்டு போகிறதோ அந்த மாதிரி பெரும்பாலும் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டை கம்பல்சரி ஒரு ஹார்ட் காப்பி வந்து எடுத்துகிட்டு போகணும், பிரிண்ட் அவுட் எடுத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து எடுத்துகிட்டு போனாலே போதுமானது. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க இன்னும் 3 பேஜ் எடுத்துக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட் பேஜ் மட்டும்தான் கம்பல்சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9:30 மணிக்கு தான் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சாரி, 10 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு நீங்கள் 9 மணிக்கெல்லாம் வந்து அந்த எக்ஸாம் சென்டர் வந்து போயிடணும். 9:30க்கு உங்களை எக்ஸாம் ஹால் உள்ள வந்து விடுவாங்க. 10 மணிக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரியே தான். ஓகேவா? மேக்ஸிமம் உங்களுக்கு 10:30 வரலும் டைம் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் பெரும்பாலும் 9:30க்குள்ளே போயிடுற மாதிரி பார்த்துக்கோங்க ஆளுக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மற்றவங்க யாரும் கூட வரவங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலிடான ப்ரூஃப் ஒன்று எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல், அதாவது Aadhaar card, driving licence, PAN card, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டாலேயோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டாலேயோ கொடுத்துருக்கிற ஒரு ஃபோட்டோ ஐடி, இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். பெரும்பாலும் வந்து ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸும் பேன் கார்டு ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இந்த மூணுத்தில் உங்ககிட்ட கரெக்டானதை வந்து எடுத்துகிட்டு போங்க. எதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதோ அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. மெயினாக வந்து நேமு, அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த்து, இது எதில் கரெக்டாக இருக்குதோ அதை வந்து முக்கியமாக எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் உங்களோட ஆல் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ வந்து கரெக்டாக இல்லை, பிளர்ராக இருக்குது, இல்லை வந்து இல்லை அப்படின்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் கம்மும் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா நீங்கள் இங்கேருந்து ஒட்டின்னு போனாலும் அங்கே போயிட்டு ஒட்டிக்கிறதுக்கு. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதனால் ஃபோட்டோ இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி ப்ளூ பென் அப்படி இல்லைன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ப்ளூ இல்லைன்னா பிளாக் ரெண்டுத்தில் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சிலாம் பிளாக் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் எதுனாலும் ஒன்று யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் டிரான்ஸ்பரண்ட்டான வாட்டர் பாட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸு, பர்ஸு அதெல்லாம் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்துக்கோங்க, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. மொபைல் ஃபோனு, அதுக்கப்புறம் வேறு எதனா ஹேண்ட் பேகு, ரெக்கார்டிங் பண்ணுற மாதிரி டிவைசஸ்ஸு, இது எதுவுமே வந்து அலோடு கிடையாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பொருட்களை நீங்களாக வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ தான் வந்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு வந்து போங்க. மற்றபடி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை உங்கள் மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.